மந்திர மாலை கூட்டு பிரார்த்தனை கலியுகத்தில் தனிமனித குடும்ப வாழ்வை அமைதியில்லாமல் ஆக்கும் பல்வேறு சூழல்கள் இன்று சமூகத்தில் மிக வேகமாக பரவி வருகின்றது. ஆனால் ஆலயத்திற்கு சென்று இறை வழிபாடு செய்யும் போது நாம் மன அமைதியடைவதை உணர்கிறோம். ஒவ்வொரு ஊரிலும் இதயமாக இருக்கும் ஆலயத்தில் அனைத்து குடும்பங்களும் சந்தித்து கூட்டு பிரார்த்தனை செய்வது குடும்பங்களிடையே அன்பையும் நெருக்கமான நட்பையும் மற்றும் ஒருவருக்கொருவர் உதவும் தன்மையையும் உருவாக்கும். நம்முடைய கிராமத்தில் அனைத்து குடும்பங்களும் பங்கெடுக்கும் கூட்டு பிரார்த்தனை சுரக்ஷா யக்ஞம் இந்த மாதம் நடைபெறுகிறது. கலியுகத்தில் மனது, வாக்கு மற்றும் உடம்பு ஆகிய மூன்றும் ஒரு சேர இறைவனை வழிபடுவதே மந்திர மாலை எனப்படும். கேட்டவை கிடைக்கும். இந்த கூட்டு பிரார்த்தனை நமது கண்ணன் கோடு கிருஷ்ணன் கோவிலில் வைத்து மந்திர மாலை என்ற சங்கல்பமாக நடைபெறும். இதில் உண்மையான நம்பிக்கையோடு அர்ப்பணித்து மந்திர மாலை கட்டும் குடும்பங்களுக்கு ஸ்ரீ கிருஷ்ண பகவான் மற்றும் ஸ்ரீ மகாலட்சுமி தேவி அருள் புரிவது திண்ணம். நாம் இந்த கூட்டு பிரார்த்தனையில் பங்கெடுக்கும் போது சில முக்கிய விஷயங்களை கவனிக்க வேண்டும். தங்களிடம் வழங்கப்பட்டிருக்கும் டோக்கனில் பின்னால் எழுத வேண்டிய மந்திரம் குறிப்பிடப்பட்டுள்ளது. நம் குடும்பத்திற்கு பொதுவான ஒரு முக்கியமான வேண்டுதலை மனதில் சங்கல்பம் செய்து 27ஆம் தேதி வரை மொத்தம் 108 முறை விகிதித்து மந்திரம் எழுத வேண்டும். ஒரே நாளில் எழுதி முடிக்கக்கூடாது. வீட்டில் உள்ள அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் மந்திரம் எழுத வேண்டும். இந்த மாதம் 26, 27, 28 ஆகிய தினங்களில் சைவ உணவே உட்கொள்ள வேண்டும். 27ஆம் தேதி அன்று அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் சேர்ந்து அமர்ந்து 108 முறை மந்திரம் சொல்லி எழுதிய மந்திரங்களை மாலையாக கோர்க்க வேண்டும். 28ஆம் தேதி கூட்டு பிரார்த்தனைக்கு மந்திர மாலை மற்றும் புஷ்பங்களை கொண்டு வந்து தேவிக்கு கைகளால் சமர்ப்பணம் செய்து தங்கள் வேண்டுதலை கேட்க வேண்டும். அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் சேர்ந்து பங்கெடுக்கும் சங்கல்பம் பலனளிக்கும். களத்தில் உட்கார இயலாத குடும்ப உறுப்பினர்களுக்கு தனியாக இருக்கை வழங்கப்படும். ஒரு குடும்பத்தினர் ஒரு திருவிளக்கு மற்றும் புஷ்பங்கள் கொண்டு வர வேண்டும். ஒரு கூட்டு பிரார்த்தனை 100 யாகங்களுக்கு சமம். இந்த பிரார்த்தனையில் படிக்கும் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், வேலை தேடுபவர்கள், சுய தொழில் செய்பவர்கள், அரசு வேலை செய்பவர்கள், நோயுற்றோர், மன அமைதி வேண்டுவோர், திருமணம் வேண்டுவோர் மற்றும் குழந்தை பேறு வேண்டுவோர் ஆகியோர்களுக்காக சிறப்பு பிரார்த்தனை நடைபெறும்.